இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த இடத்த வந்து ஒரு போர்வெல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட்டு ட்ரில் பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் நம்ம பார்த்த பாயிண்ட்டு தான். இந்த பாயிண்ட் நமக்கு ஃபெயிலியராக தான் முடிஞ்சிச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம போதுமான தண்ணி எடுக்க முடியல. இந்த பாயிண்ட் ஃபெயிலியரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதே தோட்டத்துக்காரரோட ப தோட்டத்துக்காரர் வேற ஒரு இடத்த பாயிண்ட்டு நம்ம குறித்து கொடுத்தோம். அடுத்து இதுக்கு அடுத்து அந்த பாயிண்ட்டு ட்ரில் பண்ணாங்க. அது வந்து நம்ம சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டோம். நமக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஏன் தோல்வியாக முடிஞ்சிச்சு, செகண்ட் பாயிண்ட் எப்படி நம்ம சக்ஸஸ் பண்ணோம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் நிலத்தடி நீரோட்ட நிபுணர் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக நம்ம இப்போ எந்த பகுதிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Tiruppur மாவட்டம் palladam டு உடுமலைப்பேட்டை போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிப்பட்டி அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. செஞ்சேரிப்புத்தூர் ஜல்லிப்பட்டி அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தில் பாயிண்ட் பார்க்க வந்திருக்கோம். சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட தோட்டம் தான். இது வந்து அவரோட கிணறு. மேக்ஸிமம் எல்லாம் பார்த்திங்கன்னா தென்னங்கன்று வச்சுட்டாங்க. இந்த தோட்டத்துக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி போதுமான தண்ணி வசதி இல்லை, ஃபுல்லாகவே ட்ரை ஆகி போச்சு அப்படின்னு தான் நீரோட்டம் பார்க்க கூப்பிட்ருந்தாங்க. நாமளும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தோட்டத்துலேயே ஃபுல்லாக நம்ம செக் பண்ணி பார்த்தோம். செக் பண்ணி பார்த்துட்டு ஃபைனலாக அதான் இந்த இடத்த ஒரு மார்க் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா. இந்த இடத்த நம்ம அவங்களுக்கு பாயிண்ட் பார்த்து கொடுத்தோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூணு லேயர் சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி, ஒரு ஒன்றே முக்கால் இன்ச்சு தண்ணி, ரெண்டு இன்ச்சு தண்ணி சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இந்த ஏரியாவை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தெரியும், ஃபுல்லாக ட்ரையான பகுதி, ரொம்ப வந்து தண்ணி வசதி உள்ள பகுதி கிடையாது, ட்ரையான பகுதி தான். நமக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா எத்தனை நிலை கிடைக்கும் என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயர் ஒரு முந்நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் கிடைக்கும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூற்றி ஐம்பது, தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறு அந்த ரேஞ்சு. அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் அடி வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். கம்பல்சரி ஒரு ஒன்றே முக்கால் தண்ணி டு ஒரு ரெண்டு இன்ச்சு தண்ணி சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? இந்த தோட்டத்துக்காரரே வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா நாலு ஏக்கரா இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி பிட்டு பிட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு இடத்துல இருந்துச்சு. ஒரு மூணு தோட்டம் இருந்துச்சுன்னா அந்த மூணு தோட்டத்துலேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் வந்து அவங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்துட்டு தான் வந்திருந்தோம். எல்லா தோட்டத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாயிண்ட் இந்தந்த பாயிண்ட் நீங்கள் ட்ரில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு போதுமான தண்ணி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குது. இவரும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா தென்னந்தோப்பு தான் வச்சுருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு தோட்டத்தில் இருக்கிற கிணறு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் தான் இருக்குது. ஆல்ரெடி போர் போட்டு ஒன்றும் பெருசாக தண்ணி வரல, கம்ப்ரஸர் தான் இறக்கியிருக்காங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னாவே தெரியும் தண்ணி ரொம்ப கம்மியாக தான் வருது. இந்த அளவு தான் தண்ணி வந்துகிட்டு இருக்குது. பெருசாக தண்ணி வந்து சப்போர்ட் எதுவும் கிடையாது. அதனால் இந்த தோட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட் ஒன்று மார்க் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா இடத்துலையும் ஃபுல்லாக அந்த தோட்டத்தில் ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இந்த பாயிண்ட் நம்ம மார்க் பண்ணி கொடுத்தோம். அந்த மாதிரி இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி ஒரு ரெண்டு தண்ணியாட்டம் வரும்.
ஃபஸ்ட்டு மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூற்றி ஐம்பது, ரெண்டாவது மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுநூற்றி இருபது, மூணாவது பாயிண்ட் ஒரு எட்நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற மாதிரியும் இந்த இடத்த நம்ம சொல்லியிருந்தோம். ஃபைனலாக இந்த இடத்த ஒரு ஆயிரம் அடி வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இன்னொரு தோட்டம். அந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த நம்ம மார்க் பண்ணி கொடுத்தோம். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லேயர் கிடச்சி அந்த அடிஷ்னலாக ஈக்க மட்டம் கிடச்சி அந்த ஈக்க மட்டத்தை நம்ம பெருசாக எடுத்துக்க போகிறதில்ல. நல்ல மட்டம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லேயர் கிடச்சி இந்த மூணு மட்டத்தையும் சென்டர் பண்ணி தான் மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு ஒன்றே முக்கால் டு ரெண்டு இன்ச்சு நீட்டை சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ வாங்க நம்ம மெயின் அந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்டு நமக்கு ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னு ஆல்ரெடி முன்னாடி சொன்னோம். அது எதனால அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு சொன்னோம் பார்த்திங்களா, ஒரு முந்நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சிலே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயராக நமக்கு கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா அவர் அந்த மாதிரி தான் வரும், அதுக்கும் கீழே போய் தண்ணி வராது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் அது எல்லா இடத்துலையும் அதே மாதிரி இருக்காது, ஒரு சில இடத்துக்கும் மாறுபாடுகள் இருக்கும். கொஞ்சத்துக்கு கொஞ்சம் ஒரு அஞ்சு அடி டிஃப்ரெண்ட் பத்து அடி டிஃப்ரெண்ட்லேயே கூட மாறுபாடு இருக்கும், டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படி மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். சரி பார்ப்போம் அப்படின்ட்டு இந்த இடத்த ட்ரில் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக அந்த இடத்த அவங்களுக்கு தண்ணி சப்போர்ட் பண்ணலை. இந்த இடத்த அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முந்நூற்றம்பதில் வரும்னு சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக தண்ணி சப்போர்ட் பண்ணல. மட்டம் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எழுபதுலேயே என்னமோ விழுந்திருக்கு. ஆனால் விழுந்தாலும் அதில் வந்து ராடு சேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஓரளவுக்கு ச ச சன்னு வந்திருக்கு. மறுபடியும் ட்ரில்லிங்கில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் புகையாக தான் போகுது. நீங்கள் பார்த்திங்கன்னா தெரியும், பைப் வச்சுட்ருக்காங்க, அதில் அவ்வளோ புகையாக தான் போயிட்டுருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியாவே அதிகபட்சம் ஒரு நானூறு நானூற்றம்பது அதுக்குள்ளே தண்ணியானா தான், அதுக்கும் கீழே போயிட்டால் கல்லே மாறாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். நம்மக்கிட்டே இந்த மாதிரி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ கால் பண்ணி இத்தனை ஓடி இருக்குது, இவ்வளோ போயிருக்கு, இப்படி தான் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்மக்கிட்ட சொல்லிட்டு தான் இருந்தார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் இதோட ஸ்டாப் பண்ணுறோம், இதுக்கும் கீழே ஓட்டினாலும் ஒன்றும் பெருசாக அந்த சைடு கல் மாறாது, ஒரே கல்லாக தான் போகும். ஆல்ரெடி இந்த ப சைடு நாங்கள் எட்நூறு தொள்ளாயிரம் அடி வரைக்கும் இந்த தோட்டத்தில் ஓட்டி பார்த்துருக்குறோம், கல் மாறாமே தான் போயிருக்கு, அதனால் இதோட ஸ்டாப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இந்த பாயிண்ட்டை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நானூற்றி இருபது நானூற்றி நாற்பதோ என்னமோ ஓட்டினாங்கன்னு நினைக்கிறேன். அதோட வந்து நானூற்றி அறுபது என்னமோ நினைக்கிறேன், கரெக்டாக சரியாக தெரியல. அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் வேண்டாம், வேறு பாயிண்ட்டு ட்ரில் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வேறு தோட்டத்தில் தான் நம்ம அந்த பாயிண்ட் நம்ம அமைச்சு கொடுத்துருந்தோம். அந்த பாயிண்ட் அந்த ஃபஸ்ட்டு ட்ரில் பண்ண பாயிண்ட் தோட்டம் வேறு, இப்போ ரெண்டாவதாக ட்ரில் பண்ணுறது நம்ம பார்த்த பாயிண்ட்டு தான். ஆனால் என்ன இந்த நம்ம இந்த இடத்துல நமக்கு ப்ளஸ் பாயிண்ட் அமைஞ்சிச்சு அப்படின்னா, நம்ம இதே ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லபடியாக தண்ணி வந்து நீரோட்டம் பார்த்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். அந்த நம்பிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா சரி அடுத்ததாவது ட்ரில் பண்ணி நமக்கு தண்ணி ஆயிரும் அந்த தைரியத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் ட்ரில் பண்ணார். நம்மளை ஃபுல்லாக நம்பினார். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு ஃபெயிலியராக போச்சு, ரெண்டாவது வேண்டாம் அப்படின்ட்டு அவர் நினைக்கல. சரி பரவாயில்ல ரெண்டாவதையும் ட்ரில் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு ரெண்டாவது பாயிண்ட்டே ட்ரில் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் நம்மகிட்ட சொல்லியிருந்தார். ஏன்னா நம்ம எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா இடத்துலையும் நம்ம சக்ஸஸ் கொடுக்க முடியாது. ஒரு சில இடத்துகள் இந்த மாதிரி ஏதாவது சேஞ்சஸ் நடக்கும், சில தவறுதல் நடக்கும். இந்த இடத்துல நம்மளோட கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா என்ன கீழே ஓட்டியிருந்தால் தண்ணி ஆயிருந்திருக்கும். ஆனால் அவர் வந்து மேலே வந்தால் தான் இந்த ஏரியா கீழே போய் கல் மாறி வராது, அதனால் வேண்டாம் தம்பின்னு ஸ்டாப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டார். அடுத்து வேறு பாயிண்ட் நீங்கள் பார்த்த பாயிண்ட்டை தான் ட்ரில் பண்ணுறேன், ஆனால் இது இல்லை வேறு தோட்டத்தில் ட்ரில் பண்ணுறோம் அப்படின்னாரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் வந்து அவர் ட்ரில் பண்ணார். இந்த பாயிண்ட்டு ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணியாட்டம் கிடச்சிச்சு. ஒன்றரை இன்ச்சு ஒன்றே முக்கால் தண்ணியாட்டம் கிடச்சிச்சு. இது ஃபஸ்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி அறுபது நானூற்றி அறுபது அந்த ரேஞ்சில் என்னமோ கிடச்சிருக்கு. ரெண்டாவது மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழ்நூற்றி நாற்பது என்னமோ சொன்னார். மூணாவது மட்டம் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி பத்தோ தொள்ளாயிரத்தி இருபதோ சொன்னார். இந்த பாயிண்ட் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐம்பதோ ஆயிரத்தி நாற்பதோ ஓடி அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒரு ஒன்றே முக்கால் தண்ணி கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு சொல்லியிருந்தார். வீடியோவே எடுத்து அனுப்பியிருந்தார். சரிங்களா? ஸோ இந்த பாயிண்ட் நம்ம சக்ஸஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா, நம்ம அதே ஊரில் வந்து பார்த்திங்கன்னா வேறு பாயிண்டில் நம்ம சக்ஸஸ் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பிக்கையின் பேரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட் இந்த மாதிரி ஆனாலும் அடுத்து நம்ம பாயிண்ட் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அவர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணார். அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருச்சு. இது வந்து தப்பு இல்லை, ஓட்டுனதுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் நம்மக்கிட்டே சொல்லியிருந்தார். சரிங்களா? ஃபஸ்ட் பாயிண்ட்டு தவறுதல் நடந்துச்சு அப்படின்னா அது ஒரு சில இடத்துல இந்த மாதிரி தவறுதல் நடக்கும். நம்ம சொல்கிற அடிக்க கணக்கில் தண்ணி வராமல் போகலாம், ஈக்கு மட்டம் மாட்டம் வரலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல இந்த மாதிரி தவறுதல் நடக்கும். ஒரு சிலர் வந்து கீழே அந்த ஏரியா இந்த அளவுக்கு தான் ஓட்டணும், அதுக்கு கீழே போனால் மாறாது அப்படிங்கிற கான்செப்ட்லேயே இருப்பாங்க. அந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கு மேலே கம்பல் பண்ணி ஓட்ட சொல்ல முடியாது. அதனால் அது சரிங்கண்ணா நீங்கள் ஸ்டாப் பண்ணுறோன்னா ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நம்மளும் சொல்லிடுவோம். சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு சரி, இல்லை உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறதுல சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு புது புது அனுபவம் ஏதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதை வீடியோ மூலியம் தான் ஷேர் பண்ணுவோம். அது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டுனா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ புதிய புதிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைன் மூலியமாக பாயிண்ட் பார்த்து செக் பண்ணி சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அது எப்படி பார்க்குறோம் என்ன ஏதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம விசிட் நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா விசிட் பண்ணி பார்த்திங்கன்னா வீடியோ தெளிவாக இருக்கும். சரிங்களா? வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
ரோடி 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 மேலே தெரிச்சிட்டு போயிரு.